தாங்கள் அனைவரையும் Eyes Power TV YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இதுவரை நான் தெரிந்து கொள்ளும் ஆன்மீக பதிவுகளை இந்த சேனல் வாயிலாக தெரிவித்தேன். அதற்கு நீங்கள் நல்ல ஆதரவை இதுவரை வழங்கியதற்கு எனது இதய பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது ஒரு புது முயற்சியாக ஆன்மீகம் சம்பந்தமான புத்தகங்களை எளிய முறையில் உங்களுக்கு ஆடியோ வீடியோ மூலமாக அளிக்க விரும்புகிறேன். இதற்கும் நீங்கள் ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, சமீபத்தில் ஆன்லைனில் ஆன்மீகம் சம்பந்தமான குறிப்புகளை தேடிக்கொண்டிருந்த போது என் கண்ணில் பட்ட ஒரு புத்தகம், பெயர் கடவுள் வழிபாட்டு வரலாறு. இதை எழுதியவர் பேரா சுந்தர சண்முகனார். இந்த தலைப்பு எனக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது. இதில் என்ன இருக்கிறது என்று முதலில் எப்போது எழுதப்பட்டது என்று பார்த்தேன். முதல் பதிப்பு ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. ரொம்ப பழைய புத்தகம் என்று அடுத்த பக்கம் திருப்பினேன். அதில் ஆசிரியர் முன்னுரை. அதில் அவர், யான் செல்லும் வழியில் எந்த மத கோவில் தென்படினும் என்னை அறியாமல் என் இரு கைகளும் கூப்பி கும்பிடும். சில இடங்களில் அரைகுறை கும்பிடாவது போடும். அப்படி இருந்தும் இந்நூலின் முற்பகுதியை படிப்பவர்கள் என்னை நாத்திகன் என்று கூறக்கூடும். நூல் முழுவதும் படித்த பின் எனது கொள்கை புலனாகும். ஆத்திகர் என்று சொல்லிக் கொள்பவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கும் கடவுளர்களின் நிலைமையினும் யான் கும்பிடும் கடவுளர்களின் நிலைமை வேறு. கடவுளர்கள் எவ்வாறு கடவுளானார்கள் என்பதினிலே ஆத்திகரும் யானும் வேறுபடுகிறோம். நூல் முழுவதும் படித்த பின் நடுநிலைமையோடு தீர்ப்பு வழங்க வேண்டுகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். பிறகு அதில் உள்ள தலைப்புகளை பார்த்தேன். மொத்தம் பன்னெண்டு. ஒன்று நூல் முதல், ரெண்டு உலகம், ரெண்டு உலகமும் உயிர்களும், மூன்று படைப்பு கொள்கை ஆய்வு, நான்கு ஊழ்வினை, ஐந்து கடவுள் அவதாரங்கள், ஆறு கடவுள் உண்மை பொருளா, ஏழு உயிர் என்பதன் விளக்கம், எட்டு மனத்தின் தோற்றம், ஒன்பது உலகமே உண்மை பொருள், பத்து கடவுள் பிறந்த இயற்கை வரலாறு, பதினொன்று செயற்கை முறை கடவுள் வரலாறு, பனிரெண்டு மனிதரும் தெய்வமாகலாம். இவ்வாறு பனிரெண்டு தலைப்புகள் இந்த புத்தகத்தில் உள்ளன. இதை நாம் ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து வரும் பதிவுகளில் பார்க்க இருக்கிறோம். எனவே நண்பர்களே, இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து ஒவ்வொரு தலைப்பையும் ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம்.
அடுத்த பதிவில் ஒன்று நூல் முதல். இதில் ஆசிரியரின் வாழ்க்கை, ஆசிரியரின் வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான தகவல்கள் உள்ளன. தொடரும் அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.